ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நல்ல நாளில் மங்கள மஞ்சள் அலங்காரத்தோடு இந்த varahi உன் கண் முன்னால் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக சுப செய்தி ஒன்று இன்று உனக்கு என்னிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். முதலில் நீ நம்ப மாட்டாய், ஆனால் நடந்த பிறகு நிச்சயமாக என் குழந்தை உன் வராகியானவள் எனக்கு நீ நன்றி சொல்ல வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியின் மீது அன்பு கொண்ட என் குழந்தைகளுக்கு இன்றே இந்த மங்கள நாளில் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வராகியானவள் நான் உன் முன்னால் தோன்றி உனக்கான மங்கள நிகழ்வுகளை எல்லாம் நடத்தப் போகின்ற இந்த தருணத்தில் எக்காரணம் கொண்டும் உன் அம்மா என்னை நீ விட்டு விடாதே. நான் உன்னிடத்திலிருந்து நன்றியை ஒருபொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது. ஆனால் என்னுடைய அன்பை எப்பொழுதுமே நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன். உன் தாயானவள் என் மீது கொண்ட அன்பை நீ வெளிப்படுத்துகின்ற நேரம் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைகளுக்காக வருந்துவதற்கான முழுமையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறேன். இந்த varahi உன் முன்னால் வருகின்ற இந்த நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வுகள் கிடைத்துவிடும். எந்த விடியலும் நல்ல விடியல்தான். அதனை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அது உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டுமா அல்லது கெட்டதை கொடுக்க வேண்டுமா என்று மட்டும் முடிவு செய்யப்படும். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் varahi அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த வார்த்தைகளை நீ கேட்கத் தொடங்கு. எதிர்பாராத நேரத்தில் ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நிச்சயமாக நடக்கும். அந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைக்கும். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒரு தலைகீழான திருப்பம் அப்பொழுது நடந்தே தீரும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று உணரப்போகின்ற தருணம் அது. இத்தனை நாளும் இந்த வராகியின் அன்போடு என் குழந்தையினை அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேலும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எதையும் நான் உன்னிடத்திலிருந்து பறிக்கப் போவதுமில்லை. எந்த ஒரு விஷயமும் உனக்கு கிடைத்தது ஏங்கி பொறாமைப்பட போவதும் இல்லை. ஏனென்றால் உன் மீது முழுமையான அக்கறை கொண்டு எப்பொழுது உனக்கு நல்லதை நடத்த முடியும் என்று நடந்த இந்த நேரத்தில் உன் முன்னால் அதை நடத்தி கொடுக்க நான் முழு மனதோடு வந்திருக்கின்றேன். இந்த varahi நான் நினைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் என்று சொல்கிறேன். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உனக்கென நான் உன் முன்னால் வருகின்ற இந்த தருணங்களை நீ எப்பொழுதுமே இந்த அம்மாவின் அன்போடு உன் வசமாக்கிட எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும். varahi உனக்காக வருகிறாள், உன் முன்னால் நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கொடுக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றியை என்றும் என்றென்றும் நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டாயானால் உனக்காக நான் வருவதை உன்னால் உணர முடியும். இல்லை அம்மா, ஏதோ வருகிறாள், பேசுகிறாள், சொல்கிறாள், செல்கிறாள் என்பது போல உனக்கு எல்லாமும் மாறிவிடும். நான் நினைத்ததை சாதித்து கொடுப்பவள். என் குழந்தைக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் அது என்னுடைய கஷ்டம் என்று நினைப்பவன் அல்லவா? உனக்கு ஒரு வேதனை என்றால் அது என்னுடைய வேதனை என்று நினைப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் வந்து விடாதபடி நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துகிறேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். மாற்றங்கள் அத்தனையும் மாறக்கூடியது தானே இந்த வாழ்க்கை. நீ நினைத்தது போல இனி உனக்கு பல நன்மைகள் தருவதற்கு தயாராக இருக்கின்றது. என் குழந்தை, நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் இன்று வேண்டுமானால் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக உன் வசமாக வந்து கிடைக்கும். நாளை நிச்சயமாக நீ கேட்டதை விடவும் பல சிறப்புகளை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும். உன்னுடைய உடல்நிலை, உன்னுடைய மனநிலை, இவை எல்லாவற்றையும் என்னவென்று கருத்துக்கள் கொடுக்கப்படும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் சரியான முடிவுகள் எடுக்கப்படும். ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உடல்நிலை சரியில்லை என்று சொல்கின்றவர்கள் வயதானவர்கள் மட்டுமல்ல, சிறு வயதிலிருந்து எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உடல்நிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் நான் கண்டு துவண்டு விடாமல் நமக்கு என்ன செய்ய வேண்டும், நாம் இதிலிருந்து மீண்டு வர எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து என் குழந்தை நீ முன்னேறி கொண்டே இருக்கிறாய் அல்லவா? எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கவிழ்க்க நினைத்தது, அந்த இடத்தில் நீ விழுந்து நிற்கின்ற இந்த நேரம் நான் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் தருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த பக்குவத்தினால் இனி மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை முன்கூட்டியே உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்துவிட்ட பிறகு இனி எதிர்பார்க்கின்ற விஷயங்கள், எதிர்பார்க்கின்ற பல நன்மைகள் உனக்கு நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். அந்த நன்மைகளை உன் varahi அம்மா முன்னின்று உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய இலக்கின் மீது உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். உன்னுடைய இலக்கை மீறி நீ வேறு எங்கும் உன் கவனத்தை செலுத்தினாயானால் அது அந்த வெற்றி உனக்கு கிடைக்காது என்பதனை நீ இந்த நேரத்தில் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு ஒரு உதாரணத்தை சொல்லவா? ஒரு கழுகு தினந்தோறும் மேலே பறந்து கொண்டே இருந்தது. இதை பறந்து கொண்டிருப்பதை பார்த்த ஒரு காகம், நம்மிடம் எல்லா விஷயங்களும் இருக்கிறது, இருந்தாலும் இந்த அளவிற்கு உயரத்தை நாம் பறந்ததில்லையே, இந்த கழுகோடு சேர்ந்து நாமும் பறப்போம் என்று சொல்லி இந்த காகமானது அந்த கழுகு பறந்து செல்லும் பொழுது அதன் மேலே ஏறி அமர்ந்து கொண்டது. கழுகானது இந்த காகத்தை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அது மேலே மேலே பறக்க தொடங்கிய போது ஒரு எல்லைக்கு மேல் செல்லும் பொழுது அந்த காகத்தினால் மூச்சு விட முடியவில்லை. அதனால் சற்றென்று காகம் கீழே இறங்கி பறந்து வந்து விட்டது. இப்படி சில நாட்களாகவே இது செய்து கொண்டிருந்தது. ஆனாலும் கழுகு பறந்து சென்றுதான் நினைத்த இடத்திற்கு சென்று விட்டுத்தான் வந்தது. மீண்டும் மீண்டும் இது போன்ற ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் கடைசியில் இன்று என்ன நடந்தது, எதனால் நான் உன் முதுகில் ஏறி அமர்ந்த பிறகு கூட நீ என்னை கண்டு கொள்ளாமல் பறந்து கொண்டே இருக்கிறாய் என்று சொல்லி அந்த கழுகிடம் காகம் கேட்டது. அதற்கு கழுகு சொன்ன பதில் என்ன தெரியுமா? யாரேனும் ஒருவருக்கு இது போன்ற நிகழ்வுகள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சூழ்நிலையின் காரணமாகத்தான் நான் நீ என் மீது அமர்ந்திருக்கிறாய் என்பதனை மட்டுமே பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் என்னுடைய லட்சியத்தை ஒரு நாளும் என்னால் தொட முடியாது. என்னுடைய இலக்கை ஒரு நாளும் என்னால் அடைந்துவிட முடியாது. அதனால் நான் என் பின்னால் இருக்கின்ற உன்னை தூசு போல நினைத்து நான் என்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருந்தேன். ஆகையால் எனக்கு ஒன்றே ஒன்று தான், அதாவது என்னுடைய இலக்கு எதுவோ அதை நான் நிச்சயம் அடையும் வரை போராடி கொண்டு தான் இருப்பேன். வழியில் எந்த ஒரு தடங்கல்கள் வந்தாலும் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். இது என் குழந்தை அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதாவது நாம் ஒரு இலக்கை நோக்கி செல்கின்றோம் என்றால் அந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். வழியில் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் எந்த ஒரு தடங்கல்கள் வந்தாலும் அதை பெரிதாக எண்ணி விடக்கூடாது. உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணிக்க வேண்டும் என்பதில் இந்த கதையின் சுருக்கமாக சொல்லப்படுகிறது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.